வணக்கம் நண்பர்களே, OG digital செய்திகளுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் ஒரு சிறந்த வணிக வாய்ப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது மாதத்திற்கு 50,000 முதல் 60,000 வரை சம்பாதிக்க உதவும். பெங்களூரை தளமாகக் கொண்ட ஒரு புகழ்பெற்ற நிறுவனமான ஜக் ரஷ் இப்போது ஆரோக்கியமான மற்றும் சுவையான புதிய தயாரிப்பை அறிமுகப்படுத்துகிறது. புத்துணர்ச்சியூட்டும் எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு சுவைகளில் கிடைக்கும் ஜக் ரஷ் பழ இணைவு துளசி விதை சாறு. இந்த சாறு சுவையாக மட்டுமல்லாமல் சிறந்த சுகாதார நன்மைகளையும் வழங்குகிறது. பழச்சாறுகளுடன், நிறுவனம் உயர்தர பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட பிஸ்கட் மற்றும் கேக்குகளையும் உற்பத்தி செய்கிறது மற்றும் பிரீமியம் தரத்தை பராமரிக்கிறது. இந்த தயாரிப்புகள் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் உள்ள தேநீர் கடைகள், பேக்கரிகள், ஹோட்டல்கள் மற்றும் காண்டிமெண்ட் கடைகளில் வெற்றிகரமாக விற்கப்படுகின்றன. இப்போது ஜக் ரஷ் இந்தியா முழுவதும் ஒரு தாலுகாவிற்கு ஒரு விநியோகஸ்தரை நியமிக்க விரும்புகிறது. ஒரு தாலுகாவிற்கு ஒரு நபருக்கு மட்டுமே விநியோக உரிமைகள் வழங்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது மிகவும் பிரத்யேக வாய்ப்பாக அமைகிறது. ஒரு லட்சத்தை மட்டும் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் ஜக் ரஷின் அதிகாரப்பூர்வ விநியோகஸ்தராகி உங்கள் சொந்த லாபகரமான முயற்சியை தொடங்கலாம். மேலும் விவரங்களுக்கு அல்லது விசாரணை செய்ய திரையில் காட்டப்பட்டுள்ள எண்களை இப்போதே தொடர்பு கொள்ளவும்.